கோவையில் ஒரு சிறிய குடிசையில் மின்சாரம் இல்லாமல் மெழுகுவர்த்தி வெளிச்சத்தில் ராஜேஷ் தன் கணித புத்தகத்தை படித்துக் கொண்டிருந்தான். வெளியே கனமழை, உள்ளே கசியும் கூரை. ஆனால் அவன் கண்களில் ஒரு கனவு மின்னிக் கொண்டிருந்தது. என்ஜினியர் ஆக வேண்டும், இதுதான் அவன் ஒரே கனவு. அன்றிரவு அவனது தந்தை வீட்டுக்கு வந்தார். கைகளில் ரத்தம், முகத்தில் வேதனை. ராஜா, நான் வேலையை இழந்துவிட்டேன். நாளைக்கு நீ படிப்பை நிறுத்திவிட்டு கடையில் வேலைக்குப் போக வேண்டும். அந்த வார்த்தைகள் அவன் இதயத்தை கத்தியால் குத்தியது போலிருந்தது. ஆனால் அவன் தலை அசைத்தான். இல்லை அப்பா, நான் படிப்பை முடிப்பேன். மறுநாள் பள்ளியில் அவன் கிழிந்த சட்டையும் பழைய செருப்பும் அணிந்து வந்தான். வகுப்பு நண்பர்கள் சிரித்தார்கள். ஏய் ராஜேஷ், உனக்கு என்ஜினியரிங் கனவா? முதலில் ஒரு ஒழுங்கான டிரெஸ் வாங்கு. ஆசிரியர் கூட அவனை அலட்சியம் செய்தார். வறுமையிலிருந்து என்ஜினியர் ஆக முடியாது என்று சொன்னார். அந்த இரவு அவன் அழுதான். ஆனால் அடுத்த நாள் காலை அவன் முன்னைவிட உறுதியுடன் எழுந்தான். அதன் பிறகு ஒரு நாள் படிப்பின் அழுத்தமும் ஊட்டச்சத்து குறைவும் அவனை பாதித்தது. ஒரு நாள் வகுப்பிலேயே மயக்கம் வந்து விழுந்தான். மருத்துவர் சொன்னார், இவனுக்கு முறையான உணவும் ஓய்வும் வேண்டும், இல்லையென்றால். அவன் தாய் அழுது கொண்டே சொன்னாள், மகனே, படிப்பை விட்டுவிடு, உன் ஆரோக்கியம்தான் முக்கியம். ஆனால் ராஜேஷ் மெல்லிய குரலில் சொன்னான், அம்மா, என் கனவை விட்டுவிட்டால் நான் உயிரோடு இருந்தும் இறந்தது மாதிரிதான். பனிரெண்டாம் வகுப்பு முடிந்ததும் ஜேஇஇ மெயின்ஸ் எழுதுவதற்கான விண்ணப்பக் கட்டணம் கூட இல்லை. அவன் தெருவில் செய்தித்தாள் விற்று பணம் சேர்த்தான். ஒரு நாள் பெரும் மழையில் நனைந்தபடி செய்தித்தாள் விற்று கொண்டிருந்தபோது ஒரு B M W car நின்றது. ஏய் பையா, இந்த மழையில் ஏன் இங்கே நிற்கிறாய்? சார், ஜேஇஇ எழுதுவதற்கு பணம் வேண்டும். அந்த நபர் சிரித்தார். ஜேஇஇயா? நீயா? முதலில் ஒழுங்கான உடைகளை எடு. கார் போய்விட்டது. ராஜேஷ் நின்று கொண்டிருந்தான், நனைந்தபடி. ஆனால் அவன் கண்களில் இன்னும் அந்த கனவு எரிந்து கொண்டிருந்தது. முதல் முறை ஜேஇஇ எழுதினான், தோல்வி. இரண்டாம் முறை எழுதினான், மீண்டும் தோல்வி. ஊர் முழுக்க அவனை பார்த்து சிரித்தார்கள். பார்த்தீர்களா, இவனால் வெறும் கனவு மட்டும்தான் காண முடியும் என்று. அவன் தந்தை கூட சொன்னார், மகனே, இது உனக்கான பாதை இல்லை, விட்டுவிடு. பிறகு அவன் நண்பர்கள் நல்ல கல்லூரிகளில் சேர்ந்து விட்டார்கள். சோஷியல் மீடியாவில் அவர்களின் மகிழ்ச்சியான புகைப்படங்கள். ராஜேஷ் அந்த புகைப்படங்களை பார்த்தான். அவன் இதயம் வலித்தது. ஆனால் அவன் அந்த புகைப்படங்களை பார்த்து இன்ஸ்பிரேஷனாக எடுத்துக்கொண்டான். அவர்களால் முடிந்தால் என்னால் ஏன் முடியாது? மூன்றாம் முறையும் ஜேஇஇக்கு தயாராகும் போது ஒரு நாள் உறவினர்கள் வந்தார்கள். ராஜேஷ், நீ இன்னும் இதே கனவில் இருக்கிறாயா? உன் வயதில் எல்லாரும் வேலைக்கு போய்விட்டார்கள். நீ மட்டும் ஏன் இப்படி? அங்கிள், என்னுடைய டைமிங் வேறு. நான் என் கனவை அச்சீவ் பண்ணுவேன்.
மூன்றாம் முறை ஜேஇக்கு முன் அவனுக்கு பேனிக் அட்டாக்ஸ் வர ஆரம்பித்தது. இரவில் தூக்கம் வராது, கைகள் நடுங்கும். மனநல மருத்துவர் கூட சொன்னார், இந்த அழுத்தம் உனக்கு ஆபத்து, ஏதாவது வேறு கரியர் ஆப்ஷன் பார். ஆனால் ராஜேஷ் மறுத்தான். டாக்டர், என் கனவுதான் என்னை உயிரோடு வைத்திருக்கிறது. மூன்றாவது ஜேஇஇ அட்டெம்ப்ட். அவன் வயது இருபத்தி ஒன்று. இது கடைசி வாய்ப்பு என்று எல்லோரும் சொன்னார்கள். பரீட்சை அறையில் நுழைவதற்கு முன் அவன் தாய் அழுது கொண்டே சொன்னாள், மகனே, இம்முறை முடியாவிட்டால் தயவு செய்து விட்டுவிடு. ராஜேஷ் அவளை கட்டிப்பிடித்து சொன்னான், அம்மா, இன்றைக்கு நான் வெல்வேன். பரீட்சை ஆரம்பமானது. முதல் பத்து கேள்விகள் மிகவும் கடினம். அவன் கைகள் நடுங்கின, வியர்வை வழிந்தது. இல்லை, இம்முறையும் தோல்வியா? ஆனால் அந்த நேரத்தில் அவன் தன் போராட்டங்களை நினைத்தான். மெழுகுவர்த்தி வெளிச்சத்தில் படித்த இரவுகள், பசியோடு படித்த நாட்கள், அவமானங்களை தாங்கிய நேரங்கள். அவன் ஆழமாக மூச்சுவிட்டான். நான் இதற்காகத்தான் போராடினேன். திடீரென அவன் மனதில் கிளாரிட்டி வந்தது. கேள்விகள் எளிதாகத் தெரிய ஆரம்பித்தன. அவன் கைகள் நிலையாயின. மூளை வேகமாக வேலை செய்ய ஆரம்பித்தது. அந்த மூன்று மணி நேரத்தில் அவன் வாழ்க்கையின் மொத்த போராட்டமும் அவனுக்கு பலம் கொடுத்தது. ஒவ்வொரு தோல்வியும் அவனை இந்த வெற்றிக்கு தயார்படுத்தியது. பரீட்சை முடிந்தது. ரிசல்ட் வரும் வரை நாற்பத்தி ஐந்து நாட்கள் காத்திருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் நரகம் போல் இருந்தது. தூக்கமில்லை, சாப்பாடு இல்லை. எல்லோரும் கேள்வி கேட்டார்கள், இந்த முறையாவது ஆகுமா? ராஜேஷ் பதில் சொல்ல முடியவில்லை. அவனுக்கே தெரியவில்லை. ரிசல்ட் வெளியாகும் நாள் வந்தது. அவன் இன்டர்நெட் கேஃபேக்கு போனான். கைகள் நடுங்கின. லாகின் செய்ய முடியவில்லை. கேஃபே ஓனர் சொன்னார், ராஜேஷ், டென்ஷன் ஆகாதே, எப்படியிருந்தாலும் பார்த்துக்கலாம். ராஜேஷ் மெல்ல மெல்ல லாகின் செய்தான். ஸ்கிரீன் லோடிங் ஆகிக் கொண்டிருந்தது. லோடிங், லோடிங், ஸ்கிரீன் திறந்தது. Result qualified, all India rank ஆயிரத்து இருநூற்றி நாற்பத்தேழு, I I T Madras, computer science engineering. Rajesh அந்த ஸ்கிரீனை மீண்டும் மீண்டும் பார்த்தான். கனவா, நிஜமா? அவன் அழுதான். ஆனால் இம்முறை மகிழ்ச்சியின் கண்ணீர். ஐஐடியில் சேர்ந்த பிறகும் போராட்டம் நிற்கவில்லை. ஹாஸ்டலில் அவன் தமிழ் ஆக்சென்ட்டை வைத்து சிரித்தார்கள். படிப்பு மிகவும் கடினமாக இருந்தது. ஆனால் இப்போது அவனுக்குத் தெரியும், நான் எல்லா போராட்டங்களையும் ஓவர்கம் செய்துவிட்டேன். இதுவும் ஒரு சவால்தான். நான்கு வருடங்கள் கழித்து இரண்டாயிரத்து இருபத்தி நாலில் கூகுள் இந்தியால் சாஃப்ட்வேர் என்ஜினியராக சேர்ந்தான். Starting salary sixty five lakh per annum. அன்றைக்கு இரவு ராஜேஷ் தன் குடிசைக்குப் போனான். அதே மெழுகுவர்த்தி வெளிச்சம். ஆனால் இப்போது அது அவனுக்கு வெற்றியின் சின்னம். அவன் ஒரு நோட்டு எழுதினான்.
என்னுடைய வெற்றி என் திறமையால் மட்டும் வந்ததில்லை. என்னுடைய சரண்டர் ஆகாத மனதினால் வந்தது. எனக்கு விட்டுவிடுவதற்கு நூறு காரணங்கள் இருந்தன. வறுமை, சமூக அழுத்தம், உடல்நிலை பிரச்சனைகள், மீண்டும் மீண்டும் தோல்வி, நண்பர்களின் வெற்றிக்கான ஜெலசி, குடும்ப நெருக்கடி. ஆனால் நான் கண்டினியூ செய்வதற்கு ஒரே ஒரு காரணம் இருந்தது, என் கனவு. அந்த ஒரு காரணம் நூறு காரணங்களை வென்றது. பத்தாண்டுகள் கழித்து ராஜேஷ் தன் சொந்த நிறுவனத்தின் C E O ஆகிவிட்டான். ஒரு நாள் அவன் அந்த பழைய B M W ஓனரின் நிறுவனத்தை கையகப்படுத்த முடிவு செய்தான். அந்த நபரின் ஆபீஸ்க்கு போய் நின்றான். செக்ரட்டரி சொன்னாள், "சார், அப்பாயின்ட்மெண்ட் இருக்கா?" "இல்லை, ஆனால் அவரிடம் சொல்லுங்கள், அந்த மழை நாளில் செய்தித்தாள் விற்ற பையன் வந்திருக்கான்." அந்த நபர் வியப்பில் உறைந்தான். அது அது நீதானா?" "ஆமாம் சார், அன்றைக்கு நீங்கள் என் கனவை கேலி செய்தீர்கள். நான் இப்போது C E O. உங்கள் கம்பெனியை அக்வயர் செய்ய வந்திருக்கேன். Fifty crore final offer. This is not for revenge, but to show you dreams do come true." அவன் ஒரு நாள் தன் பழைய பள்ளிக்குப் போய் மாணவர்களிடம் பேசினான். "நண்பர்களே, உங்களில் எவருக்கும் குவிட் செய்வதற்கு ஆயிரம் காரணங்கள் இருக்கும். ஆனால் கண்டினியூ செய்வதற்கு ஒரு ஸ்ட்ராங் காரணம் இருந்தால் போதும். அந்த ஒரு காரணத்தை கண்டுபிடியுங்கள். அதை கெட்டியாக பிடித்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய ட்ரீம்ஸ் சாகட்டும் என்று வெயிட்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு உலகம் இருக்கு. நீங்கள் அந்த உலகத்தை நம்பாதீங்க, உங்களை நம்புங்க. சக்சஸ் என்பது நீங்கள் எத்தனை முறை ஃபால் ஆகிறீர்கள் என்பதில் இல்லை, நீங்கள் எத்தனை முறை கெட்டப் ஆகிறீர்கள் என்பதில் இருக்கிறது." அன்றைக்கு அந்த ஆடிட்டோரியம்ல இருந்த ஆயிரம் மாணவர்கள் ஸ்டாண்டிங் ஒவேஷன் கொடுத்தார்கள். ஆனால் அவர்கள் எல்லோருக்கும் தெரியும், இது வெறும் சக்சஸ் ஸ்டோரி இல்லை, இது ஒரு ஹியூமன் ஸ்பிரிட்டின் விக்டரி ஸ்டோரி. நண்பர்களே, ராஜேஷின் கதை முடிந்தது. உங்கள் கதை இப்போதுதான் ஆரம்பமாகிறது. இன்றைக்கு நீங்கள் எதிர்கொள்ளும் சவால்கள் உங்களை டிஃபைன் செய்யாது. உங்கள் ரெஸ்பான்ஸ் தான் உங்களை டிஃபைன் செய்கிறது. உங்கள் ட்ரீம்ஸை குவிட் செய்வதற்கு ஆயிரம் காரணங்கள் இருக்கும். ஆனால் கண்டினியூ செய்வதற்கு ஒரு ஸ்ட்ராங் காரணம் இருந்தால் போதும். அந்த ஒரு காரணத்தை கண்டுபிடியுங்கள். அதை கெட்டியாக பிடித்துக் கொள்ளுங்கள். இந்த ஸ்டோரி உங்களுக்கு இன்ஸ்பிரேஷன் கொடுத்தால் லைக் பண்ணுங்க. கமெண்டில் உங்க ட்ரீம்ஸ் பத்தி ஷேர் செய்யுங்கள். இது மாதிரி சிறந்த கதைகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.